வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடல் 62. நக்களவாய் நயன்கொண்ட நாட்டு நலம் நாடியகால் மக்களவா மேல் நலங்கொள் வானுலகம் நாடேமோ. வானுலகம் நாடேமேல் மன்னுயிர் மன்னயன் வெஃக கானுலகங் காட்டும் நலம் அக்கவலை மாற்றுவதோ.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் 62வது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். நக்கு அளவாய் நயன்கொண்ட நாட்டு நலம் நாடியகால் மக்கள் அவா மேல் நலம் கொள் வான் உலகம் நாடேமோ. வான் உலகம் நாடே மேல் மண்ணுயிர் மண்ணயன் வெக கான் உலகம் காட்டும் நலம் அக்கவலை மாற்றுவதோ. அதாவது நக்கு, அதாவது நாக்கு, ஐம்புலன்கள், ஐம்புலன்களுக்கும் இன்பம் தரக்கூடிய இந்த உலகம் உயர்ந்தது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த புலன் இன்பத்தை விட மேலான ஒரு பேரின்பம் ஒன்று இருக்கிறது. அந்த பேரின்பத்தை நல்கக்கூடிய உலகம்தான் அந்த மேல் உலகம். இந்த புலன் இன்பத்தை தரக்கூடிய இந்த உலகத்தை மட்டுமே நாம் விரும்பி இங்கேயே தங்கிவிட ஆசைப்படலாம். ஆனால் மேல் உலகத்தையும் நாம் நினைத்து பார்த்து அதற்காக நாம் நம்மையே தயார் செய்து வாழ வேண்டும் என அழைப்பு விடுக்கிறது இந்த பாடல். நன்றி.